நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஏரல் சைடு வந்திருக்கோம். வீச்சு வலை போட்டு மீன் பிடிக்கிறதுக்கு. மீன் பிடிச்சி இங்கனக்குள்ளேயே சமைச்சு சாப்பிட போகிறோம். மிஸ் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்திருக்க ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஏலோ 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 ஏலோ.
இந்த பாருங்க, மொதல் வீச்சில் வந்த மீன்
எப்போ
பாருங்க.
இவ்வளோ பெரிய மீனா இருக்கு. அம்மா, அதான் இந்த ரெண்டு மீனும் நல்லா புள்ளுவையே.
இன்னும் விசேஷம் மீன் படலை. நான் அடுத்த ரவுண்ட் வர்றதை பார்ப்போம்.
ஐ, எப்படி தின்னுது? இவ்வளவு குட்டி மீன் எப்படி சொல்றீங்க?
போயிடும்.
சும்மா இரு தம்பிமா, சாமி நீ சும்மா இரு,
இது என்ன மீனுப்பா?
நீ சும்மா இரு,
கையை வச்சுட்டு நீ சும்மா இரு தம்பி.
இது என்ன மீன்?
நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், சும்மா இருக்க தானே.
நல்ல மீன் கடிக்கா. இங்கிட்டு வா தம்பி, தம்பி இங்கிட்டு வாமா சாமி. வந்தாங்க
ஆமா, அங்க மீன் தூண்டில் கட்டி போட்டு வந்தாங்களே, என்ன ஆச்சு?
தெரியல.
கெண்டை கொஞ்சம் சைஸ் இன்னைக்கு பாஸ்டர். அன்னைக்கு கெண்டையே வரல. இல்லை
ம்
அந்த அது என்ன மீன்?
ஏறி வந்துருக்கோம்.
ஏ
பிடிச்சி போடுங்க, ஒன்றும் செய்யாது.
அதை அதை எடுத்து போடு.
அச்சக்கு, இது எந்த மீனியா சொன்னியே?
ஆ, அதான் நல்லா இருக்கும்.
அது ஒரு மாதிரி பாம்பு மாதிரி இருக்குண்ணா.
அதான் நல்லா இருக்கும்.
இது ரெட்டோனு.
கேட்காது. என்ன தண்ணி சவுண்ட் கேச்சாச்சா?
முட்டு தானே, முட்டு தான், முட்டு தான்.
நிறைய கிடக்குங்க.
எல்லாம் பொடி ஒட்டா வந்தது
பிறகுறேன்.
பாருங்க. ஒரே குட்டி குருமா தான் வந்திருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பூரா கல்லுக்கெல்லாம் வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் சூப்பர் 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 சூப்பர். செம்மையாக துடிக்காங்க.
இதை பாருங்க, உழுவை இப்போதான் கொஞ்சம் சைஸ் மீனே தட்டியிருக்கு. நாங்கள் பிடிச்ச மொத்த மீனையும் காட்டுறோம்.
வீசிடுவோம். பொறிக்கிறதுக்கு இப்பதான் ஒழுங்கா மீன் இருக்கு.
நான் தான் அதில் அடிச்சது அடிச்சுன்னு சொன்னானே, யாராவது நம்புனாங்களா?
அப்பா
சரிப்பா, நீ நல்லா கரெக்டாக தான் சொல்லு.
எல்லாம் முள்ளு கிடந்தா எடுக்க முடியுமால? ஒரு தடவை வீசிட்டு தூர போறதா? பாரு எவ்வளவு முள்ளு வந்திருக்கும் பாரு.
ஆனால் ஒரு கம்பு வந்து சாம், நீ அந்த செல்லுனாலும் எடுத்துட்டு வா சாமு. போ சாமு, போ.
ஏ அந்த வலைப்பையன் மட்டும் தூக்கிட்டு வா, அதில் தான் செல்லுலாம் இருக்கு.
எடுத்துட்டீங்களா?
எல்லா செல்லும் அங்கேயே கிடக்கு.
ஆமாம்
என் செல்லு நம்ம இதுக்குள்ளே இருந்துச்சு, சாப்பாடு பாத்திரத்துக்குள்ளே இருந்துச்சு.
ஆன் பண்ணுங்க ஆன் பண்ணி
ஆமாம், என் செல்லும் அதுக்குள்ள தான் இருக்கு.
ஏன்னா அந்த கெண்டை கையில்
பாருங்க, சிப்பியை பாருங்க. நம்ம கடல்ல உள்ள சிப்பி மாதிரியே தான், ஆனா உள்ள சதை இல்லை, சதை சிப்பி தான் இது.
வராங்க.
சரி, இதெல்லாம்
என்ன மீன்? கெண்டை மீனா?
சும்மா காட்டக்கூடாது, பேசுங்க, ஏதாவது சொல்லி பேசுங்க.
அது அண்ணன் தான் பேசணும்.
அவர் யூடியூபர்.
என்ன பாருங்க, எவ்வளோ நம்ம வீச்சல்ல பிடிச்சது தான். இதை நம்ம கழுவ போறோம். நமக்கு தேவையானது மட்டும் கழுவிட்டு மீதி வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். இப்போ கழுவி பொரிச்சு சாப்பிட போறோம். அதையும் கண்டிப்பாக பாருங்க.
தீபா முகத்தை காட்டு. சமாக்கா முகத்தை காட்டுங்க. சாந்த சாந்தகுமார் முகத்தை காட்டு.
ஏய் இது என்ன மீன்?
நான் பாருங்க மீன் அலசிட்டு இருக்காவ. அது என்ன நீங்கள் தான் பேசணும்.
சொல்லுங்க
சொல்வதெல்லாம் this is only mean clean. கழுவ வாண்டிய மீன். குளிப்பா நம்ம.
இதில் இறங்கி அப்படியே வீடியோ கேட்ச் பண்ணுவோம்.
சட்டை கழட்டி வெட்டணும்.
சும்மா சட்டை.
நம்ம மீன் கழுவிட்டு இருக்கோம். இதை பாருங்க, இவ்வளோ நேரம் வெட்டி கழுவிருக்கோம். இந்த அலசி போட்டுட்டு இருக்காங்க. நம்ம அங்கிட்டு வெட்டி வெட்டி போட்டுட்டு இருக்கோம். அவங்க த தண்ணியை பாருங்க, ஓடுற தண்ணியில் கழுவிட்டு இருக்காங்க. எல்லாம் சட்டி பாத்திரத்தெல்லாம் உட்காந்து தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவோம். இன்னைக்கு பார்த்தீங்களா எப்படி ஒரு வாய்ப்பு. எப்படி எல்லாரும் வாங்க, வந்து வித்தியாசமான முறையில் சமைச்சு பாருங்க. செம்மையா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். பாப்பா.
நம்ம மீனுக்கு மசாலா பிடிக்காக வெட்டிக்கிட்டு இருக்கோம். சும்மா ஒரு ரெண்டு வெட்டு தான் வெட்டுவோம், அதிகமாக வெட்டினோம்னா உடஞ்சிரும். இந்த பாருங்க, நம்ம மீனை வெட்டினோம். வெட்டிட்டு மசாலா வரிசையாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் ஜிலேபி கிடக்கு, கெண்டை மீன் கிடக்கு, உளுவை கிடக்கு, அப்புறம் பன்னிச்சத்தை கிடக்கு. மூணு நாலு ரகம் கிடக்கு. இதில் எல்லாத்தையுமே நம்ம வெட்டி நல்லா ஜம்முன்னு விரசி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு ஹவர் இது ஊறி இருக்கட்டும். நம்ம குளிக்க போயிடுவோம். அதையும் பாருங்க. நல்லா குளிச்சுட்டு வந்து பொரிச்சு சாப்பிட்டுட்டு தான் அந்த இடத்த விட்டு காலி பண்ண போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்க. பாருங்க, எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் குளிக்க போகிறோம். குளியல ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கிட்டு குளிச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். நம்மளும் குளிக்க கிளம்பிட்டோம். இப்போ நம்ம குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு வந்து மீனை பொரிச்சிருவோம். மீனை பொரிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்களும் பிள்ளைகளோட எல்லாரும் சேர்ந்து வந்து இப்படி மீன் வாங்கிட்டு வந்தோ இல்லை மீன் பிடிச்சோ இந்த இடங்கள்ல உட்காந்து சாப்பிட்டு பாருங்க. செம்ம இதாக இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அது ஒரு என்ஜாய்மெண்ட், சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. நல்லா குளிச்சிருக்கோம். குளிச்சுட்டு இப்போ மீன் பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. எண்ணெய் சூடேறிட்டு மீனை போட்டுருவோம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. நம்ம பொறுங்கனே. கொசு கடிக்கு பார்த்தியா? கொசு கடி.
உள்ள மீனை போட்டாச்சு. இதை பொரிச்ச உடனே காட்டுறோம். நம்ம மீன் பொரிச்சிட்டோம். இந்த பாருங்க, ஒரு ரவுண்டு எடுத்துட்டோம். நான் அடுத்த ரவுண்ட் போட்டிருக்கோம், அதையும் எடுத்துருவோம்.
ஏ
நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. இந்த எடுத்துட்டோம். நல்லா மொறு விட்டு தான் எடுப்போம். இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்ம போட்ட கட்டிங்களா செம்ம தெளிவாக இருக்கு. அப்படியே லட்டு மாதிரி இருக்கு.
கொஞ்சம் இதுல வைக்கும்.
என்னாலதான் பக்கத்துல நிக்க முடியல, டக்குன்னு எடுங்கண்ணே.
போகாது, நான் தூரம் போகிறேன். இந்த பாருங்க, நம்ம சாமான்ல வந்து தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. உனக்கு அடிச்சிட்டு இருக்கு, பார்ப்போம். ரொம்ப நேரம் போட்டுட்டு இருக்காங்க. வந்துட்டு ஆனால் கெளுத்தி தான்.
சூ துள்ளாம ஒரு இடத்துல நில்லு. காட்டுங்கண்ணே, சைடை திருப்பி காட்டுங்க.
இந்த பாருங்க, இந்த ஏரியாவில் வந்து நம்ம வீச்சோல போட்டு மீன் பிடிச்சோம். மீன் பிடிச்சி ஜம்முன்னு பொரிச்சாச்சு. இந்த கடைசி ரவுண்டு கிடக்கு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம சாப்பிட கிளம்பிட்டோம். இந்த பாருங்க, பொரிச்ச மீன் மீன் புள்ள பொரிச்சாச்சு. நம்ம சாப்பாடு கொண்டு வந்திருந்தோம். நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் நண்பர்களே.
சாப்பிட்டு வாங்க எல்லாரும். இதே போல அனுபவத்துக்கு நீங்களும் வாங்க.
நம்மளும் சாப்பிட கிளம்பிட்டோம் நண்பர்களே. பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.